அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய சிந்தனை அண்ணாமலையும் சவுக்கடியும். ஆம், எல்லோரும் பார்த்திருப்பீர்கள், அண்ணாமலை தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொள்ளக்கூடிய அந்த காட்சி. இது பலராலும் பலவிதமான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றது. கோமாளி என்று சொல்லுகிறார்கள் பலதும். இந்த பிரச்சனையை நாம் யோசிக்கும் பொழுது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு பெண்மணி பிள்ளை, கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு பெண், சிறுமி சிறுமி என்று அந்த மாணவி, அந்த பிள்ளை அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள கல்லூரியிலே படித்து அங்கே என்ன பிரச்சனையானது என்பதெல்லாம் அந்த விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த சொல்ல முடியாது பெண்.
அதை திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பவில்லை. அதிலே நான் சொல்லிக்கொள்வது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு பெண்ணுக்கு வந்த சோகத்துக்கு கரூர் மாவட்டத்தில் உள்ள அண்ணாமலை ரியாக்ட் பண்ணுகிறார். கன்னியாகுமரி மாவட்டத்திலே எம்பி எம்எல்ஏ ஒருத்தனும் கிடையாதா? ஒரு அரசியல் கட்சி காரணம் கிடையாதா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதை பற்றி கேள்வி கேட்பதற்கு? திமுகவினுடைய அராஜகத்துக்கு துணை போவதுதான் அத்தனை அரசியல்வாதிகளுடைய கடமையா? ஒருவன் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இல்லை, தமிழகத்தில் கூட ஒருவன் கூட இதை பற்றி ஒரு விமர்சனம் வைக்காத ஒரு நிலைமையிலே அந்த சகோதரிக்காக வேண்டி குரல் கொடுத்த அண்ணாமலையை, அதுவும் காவல்துறை மீது நீதிமன்றமே கேள்வி வைத்திருக்கின்றது. சரியான விசாரணை நடக்கவில்லை, சரியான கருத்து பதியப்படவில்லை. விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே ஒருவர்தான் குற்றவாளி என்று காவல் ஆணையர் ஏன் தெரிவித்தார்? புலன் விசாரணை நடைபெறும் நிலையிலே வழக்கில் ஒருவர்தான் சம்பந்தப்பட்டுள்ளார் என எப்படி முடிவுக்கு வர முடியும்? கல்வி நிறுவனங்களை கல் நம்பித்தான் பெற்றோர்கள் குழந்தைகளை அனுப்பி வைத்துள்ளனர். அந்த எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியே வந்தது? எஃப்ஐஆரில் என்ன எழுதியிருக்கின்றது என்பது எப்படி பப்ளிக்கு தெரிய வந்தது? பெண்கள் ஆண்கள் ஆண்களுடன் பேசக்கூடாது, அங்கு சென்றிருக்கக்கூடாது என பேசக்கூடாது, அவர்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது.
குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கு எப்படி பேண்டேஜ் போடப்பட்டது? கல்வி நிறுவனங்களில் போதைப் பொருள் பழக்கம் உள்ளது, அதை தடுக்க சிறப்பு அதிரடிப்படை அமைக்க வேண்டும். நிர்பயா நிதி என்று ஒன்று ஒரு செலவு செய்யப்பட்டது, இது பற்றி அது எப்படி செலவு செய்யப்பட்டது பற்றி அறிக்கை அளிக்க வேண்டும் என்றெல்லாம் பல கேள்விகள் கோர்ட் வைத்திருக்கின்றது. இந்த கேள்விகள் இந்த அரசியல்வாதிகளுக்கும் சமூக தலைவர்களுக்கும் ஒருவனுக்கும் தலையிலே உதிக்காதா? ஒரு இந்த மாதிரி கற்பழிப்பு, இந்த மாதிரி ஒரு விஷயத்திலே பாதிக்கப்படக்கூடிய பெண்ணை பற்றிய தகவல் வெளியே சொல்லக்கூடாது என்று சட்டம் இருக்கின்றது. இது அந்த பெண் அதனுடைய உடல்நிலை பற்றி வரைக்கும் வெளியே தகவல் வரக்கூடிய அளவுக்கு செயல்பட்ட காவல்துறை அதிகாரி பெண் மக்களுக்கு தகப்பனாக இருக்க மாட்டானா? அவனுக்கு இது மனசாட்சியிலே குத்தவில்லையா? யாருக்காக வேண்டியது செய்கின்றோம் என்று? அதிலே ஒரு சார் என்று ஒருத்தனை குறிப்பிடுகிறார்கள், அது எவன் என்று யார் விசாரித்தார்கள்? இந்த பிரச்சனைக்கு உட்பட்டவனை காலிலே பேண்டேஜ் போட்டிருக்கேன், அவன் எப்படி விழுந்தான், எப்படி பேண்டேஜ் விழுந்தது, அதுவும் பேண்ட் போட்டிருக்கக்கூடிய காலை பேண்டை உயர்த்தி வைத்து விட்டு பேண்டேஜ் போட்டு, இப்படி பல கேள்விகள் எழுகின்றது. சாதாரணமான எனக்கே இந்த கேள்வி எழும்பொழுது மாவட்டத்தில் உள்ள எம்பி, எம்எல்ஏ, மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள், தேசிய மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் தோன்றாதா? இவர்களுடைய வீட்டிலெல்லாம் பெண் பிள்ளைகள் இல்லையா? எங்கேயோ ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அதை திருப்ப முடியும் என்று சொன்னால் உடனே அங்கு மெழுகு திரியும் எல்லாம் தூக்கி கொண்டு நடக்கக்கூடிய நாய்களுக்கு இதெல்லாம் கேள்வி தோன்றாதா? இந்த பிள்ளைக்காக ஒரு மெழுகுதிரி கொளுத்த ஒருத்தருக்கும் தெரியாதா? ஏன் பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள் என்று சொல்லுவார்கள். அதுபோல தன்னுடைய இளம் வயதில் மைனர் ஒரு மைனர் என்னவெல்லாம் ஆட்டம் ஆடினான் என்பதை பற்றி பல சரித்திரங்கள் இருக்கின்றன. அந்த வம்சம்தானே, உடன்பிறப்பு தானே, அவர்கள் அதை இந்த சாதனையை செய்வார்கள், அவர்கள் பாதுகாப்பார்கள் என்ற நம்பிக்கை தானே. இது வந் பிரச்சனையான உடனே அவனுக்கு எங்களுக்கு தொடர்பில்லை என்று சொல்வதற்கு காட்டிய அந்த ஆவேசம், இந்த வழக்கை விசா துரிந்து துரிதமாக விசாரித்து அதற்கு முடிவு காண வேண்டும் என்பதிலே ஏன் வரவில்லை இவர்களுக்கெல்லாம்? சாதாரணமாக நான் ஜாதி பேசுவது கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாடார் மகா சனங்களுக்கு, கிறிஸ்தவ பாவாடைகளுக்கு இந்துக்களை மதம் மாற்று, இந்து நாடார்களை மதம் மாற்றுவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடியதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட சங்கம் போல செயல்படக்கூடிய நாடார் சங்கங்களுக்கு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கெல்லாம் சூடு சொரணை இல்லையா? உங்கள் நாடார் குலத்தில் உள்ள ஒரு பெண்மணிக்கு தானே இந்த பிரச்சனை வந்திருக்கின்றது. எவனாவது ஒருவன் வாய் திறந்தீர்களா?
முகநூலிலே நாடார் நாடார் என்று சொல்லி பொங்கக்கூடிய பல பயல்களும் இந்த அண்ணாமலையை கமெண்ட் அடித்து வீடியோ போடுகிறார்கள், கமெண்ட் போடுகிறார்கள். ஏன் உனக்கெல்லாம் சூடு சொரணை வராதா? உன் வீட்டில எல்லாம் அக்கா தங்கச்சி கிடையாதா? பிள்ளைகள் கிடையாதா உனக்கெல்லாம்? அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்து இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது உங்களுக்கு நோகுமா நோகாதா? நண்பனோட வெளியே போனா வெளியே போனால் தூக்கி போயிடுவீங்களா? அதான் உங்களுக்கு ஆட்சியா? அதான் விடியல் ஆட்சியா? ஒரு பெண் வெளியே போனாலும் தூக்கி கொண்டு போயிடுவாங்களா? ஆண்கள்கிட்ட பேசினா உடனே இப்படியா? இதெல்லாம் எவ்வளவு நீசத்தனமாக பெண்மையின் மீது பாதிக்கப்படுகின்றது. ஏன் பெண்ணுரிமை சங்கங்கள், கம்யூனிஸ்டுகார பெண்கள் எதற்கும் ஓடி கூடுவார்களே, ஏன் ஒருத்தையும் கூடவில்லையா? ஒருத்தைக்கும் வேண்டாமா இது? அது பெண் இல்லையா அந்த பிள்ளை? இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் ஒரு பேட்டி கொடுக்கின்றார். இந்த விடியா ஆட்சியை இறக்கும் வரை காலிலே செருப்பு போட மாட்டேன். இந்த நிர்பயா வழக்கு போல இந்த பிள்ளைகளுடைய வழக்கு, இந்த வழக்கு சரியாக விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு தர வேண்டும் என்று நான் என்னைத்தானே வருத்தி கொண்டு ஆறு சாட்டையடிகள் என்னை அடித்துக் கொள்ளுவேன், முருகனுடைய ஆறுபடை வீடுகளுக்கு யாத்திரை போவேன் என்றெல்லாம் அவர் சபதம் எடுத்தாரே. போய் முருகனிடம் வேண்டுகிற கடவுளைத்தான் இந்துக்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த திராவிட ஆட்சிக்கு, திராவிட நாய்களுக்கு சொம்பு தூக்கக்கூடிய இந்துக்கள் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், இது உங்களுக்கு அடிக்கக்கூடிய ஆணி. உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம். கஞ்சா, போதை, எல்லா பொருட்களும் கல்லூரி பள்ளிக்கூடங்களில் வரைக்கும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு சுதந்திரமாக நடக்கக்கூடிய ஆட்சி. உங்களுடைய மக்கள் நாளை கஞ்சாவுக்கும் போதைக்கு அடிமைப்பட்டு தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளக்கூடிய நீங்களை காணாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சி அகல வேண்டும். அந்த கோரிக்கையோடு இனி உங்களுக்கு கடவுள் மட்டும்தான் விதி. கடவுளை தான் நீங்கள் வேண்ட வேண்டும். கடவுளை கடவுளை என்று தான், அதுதான் அண்ணாமலை. நான் கடவுளிடம் முருகனிடம் வேண்டுகிறேன் என்று சொல்லி ஒரு விரதம் அறிவித்து, தான் அறிவித்ததில் சும்மா ஏசி ஏர் கூலரம் கொண்டு வைத்து ஒரு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்த நாடகம் அல்ல. ஓடாமல் நின்ற ரயிலின் முன்னே போய் நின்று கொண்டு நாடகம் நாடகம் ஆடிய நாடகம் அல்ல. தன்னுடைய வீட்டின் முன்னே நின்று கொண்டு நான் என்னுடைய உடம்பிலே ஆறு சாட்டை அடிகள் அடிப்பேன் என்று சொல்லிவிட்டு ஏழு எட்டு அடி ஆகும்போது பின்னால் நிற்க ஓடி வந்து தடுக்கின்றார். போதும், ஆறு தான் நீங்கள் சொன்னீர்கள் என்று தடுக்கின்றார். அது அந்த இடத்தில் உள்ள நிகழ்வு. ஓ, சொல்லி வைத்துக் கொண்டு அடித்தானா, சிக்னல் போட்டு கொண்டு அடித்தானா, அது செய்தானா, இது செய்தானா? ஏ, நீ ஒரு சட்டை வாங்கி உடம்புல அடி, விமர்சிக்கக்கூடியவன் எல்லாம் அடி. இதை இஸ்லாமியனும் மற்றவனும் விமர்சிக்கிறான் என்று சொன்னால் ஒரு நாடார் பெண்ணு, நாடார் பெண்ணை இவன் விமர்சிக்கும் போது நாடானுக்கு சூடு சொரணம் வரண்டாமா? நீ எதுக்குடா எங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே பேச வருகின்றாய், கருத்து சொல்ல வருகின்றாய்? அதற்காக அந்த பிள்ளையினுடைய பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று தானே அண்ணாமலை தன்னை வருத்தி கொண்டார். அதற்கு என்ன என்று கேட்க வேண்டாமா? ஒற்றுமையாக வேண்டாமா? சும்மா நாடார் ஒற்றுமை நாடார் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய புலம்பக்கூடியவர்கள் கூட ஃபேஸ்புக்கில் எல்லாம் இந்த விஷயத்துக்கு கமெண்ட் போடும்போது கேவலமாக தோன்றவில்லையா உங்களுக்கெல்லாம்?
மதமாற்றத்துக்கு மட்டும் துணை போகக்கூடிய சங்கமாக இருக்கக்கூடிய நாடார் சங்கம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு எம்பி எம்எல்ஏ என்ன செய்தார்கள்? இவர்களெல்லாம் அரசியல்வாதிகள் என்ன செய்தார்கள்? அந்த நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி தலைவன் உடனே அதை அரசியலாக்குகிறார்கள். ஆக்கட்டும். எத்தனையோ மணிப்பூர் விஷயத்தை நீங்கள் அரசியலாக்கவில்லையா? மணிப்பூரில் அவர்களுக்குள்ளே உள்ள இனப்படுகொலையிலே வந்த பிரச்சனைக்கு இன்றைக்கு பாருங்க, மணிப்பூரில் என்ன பிரச்சனை? கலவரத்தை எங்கேயாவது மூட்டிவிட வேண்டும் மூட்டிவிட வேண்டும் என்ற நரிகளைப் போல நடக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இடையிலே கலவரங்களை தீர்ப்பதற்காக இருக்கக்கூடியவர்களின் மீது இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது கேவலமாக தோன்றவில்லையா? அண்ணாமலை செய்தது சமுதாயத்துக்கான ஒரு மாற்றம். இது ஒரு முதல் படி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பெரியவர் வீடியோ போட்டிருக்கின்றார். ஸ்டாலினை பற்றியுள்ள வரலாறுகளை கூட அவர் புட்டு புட்டு வைக்கின்றார். அப்படிப்பட்ட உணர்ச்சி ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். இது நம்முடைய வீட்டு பிள்ளைக்கு நடந்திருந்தால் அப் இவ்வளவு மட்டும் தான் சிந்திக்க வேண்டும். நீ எந்த ஜாதி எந்த மதம் ஒன்றும் வேண்டாம். இது நாளை உனக்கும் நடக்கும். எல்லா பிள்ளைகளும் இன்றைக்கு பழைய காலம் போல இல்லை. வெளியூர்லேயும் பல இடங்களிலே போய் படிக்கின்றன. வயிற்றிலே தீயை கட்டி கொண்டிருக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளையை வெளியே அனுப்பிவிட்டு வயிற்றிலே தீயை கட்டி கொண்டிருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை பெற்று ஒவ்வொரு தகப்பனுக்கும் இந்த அண்ணாமலை அடித்த சவுக்கடி என்பது ஒரு ஆறுதலான விஷயமாக தோன்ற வேண்டும். இதுதான் என்னுடைய இந்த வீடியோவினுடைய வேண்டுகோள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம்.